ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். shirdi சாய்பாபாவின் யாசகத்தின் சூட்சும ரகசியம், பிரம்ம சூத்திரத்தை பின்பற்றிய பாபா. இத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பாபா பிக்ஷை எடுக்கிறதுக்கு என்னைக்கும் ஒரு நிலையான வழக்கத்தை அவர் பின்பற்றினது கிடையாது. எப்போல்லாம் பிக்ஷை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அப்போல்லாம் பிக்ஷை எடுக்க போனாரு. இப்படி அவருடைய மகா சமாதி வரைக்கும் செஞ்சாரு. பாபா காலையில 8 மணி அளவுல பிக்ஷை எடுக்க தொடங்குவாரு. அவரு 5 தேர்ந்தெடுக்கப்பட்ட வீடுகள்ல மட்டுமே பிக்ஷை எடுப்பாரு. ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தினரோடு ஆழ்ந்த ஒரு ருணானுபந்தம் பாபாக்கு இருந்தது. அந்த 5 ஆசிர்வதிக்கப்பட்ட பிக்ஷை வீடுகள் யார் யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா, சக்காராம் பாட்டில் ஷில்கே, வாமன்ராவ் கோந்த்கர், பாயாஜி அப்பா கோட்டே பாட்டில், பாயாஜாபாய் கன்பத் கோட்டே, நந்திராம் மார்வடி சங்க்லேச்சா. இவங்க 5 வீடுகள்ல மாத்திரம்தான் பாபா பிக்ஷை எடுத்தாரு. பாபா என்ன பண்ணுவார் அப்படின்னா, தலையில ஒரு துணியை வச்சுக்கிட்டு அதை மடிச்சு முடிச்சு போட்டோம் அப்படின்னா ஒரு ஜோலி மாதிரி, ஒரு பைய மாதிரி ஆயிடும். அந்த பையில காய்ந்த உணவை வாங்கிப்பாரு. அதே போல அவருடைய வலது கையில ஒரு மக்கு மாதிரி வச்சிருப்பார். அதுல நீர் உணவை சேகரிச்சுப்பார். துவாரகாமாயிலிருந்து சாவடி தாண்டி போனோம் அப்படின்னா சக்காராம் மற்றும் வாமன்ராவ் கோந்த்கருடைய வீடுகளுக்கு நடுவுல வந்து பாபா நின்னுப்பார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்னுக்கிட்டு பாபா என்ன சொல்வார் அப்படின்னா, பாய் பிக்ஷா தே அப்படின்னு கேட்பார். அதாவது அம்மா எனக்கு பிக்ஷை கொடு அப்படின்னு கேட்பார். பாபா பிக்ஷை எடுக்கிற மாதிரி ஒரு ஒரிஜினல் படம் கூட இருக்கு. பக்தர்கள் நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. அந்த படம் வந்து சமஸ்தானத்துடைய அருங்காட்சியகத்துல வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சக்காராமுடைய வீடு பாபாவுடைய இடதுபுறமா இருக்கும். அதாவது இப்ப புன்னமை ஹோட்டல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலதான் வந்து சக்காராமுடைய வீடு இருந்தது. அதுக்கப்புறம் கோந்த்கருடைய வீடு பாபாவுடைய வலதுபுறமா இருக்கும். அங்க பிக்ஷை எடுத்துட்டு அடுத்ததா பாபா பாயாஜி வீட்டுக்கு போவாரு. அங்க போற வழியில சின்னதா ஒரு குன்று மாதிரி இருக்கும். அது மேல நின்னுக்கிட்டு பறவைகளுக்கும் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் உணவு கொடுப்பாரு பாபா. அந்த புனித இடத்துல பாபாவுடைய பாதுகை பதிந்திருக்கு. இந்த பாதுகை பாபா அந்த இடத்துல நின்னதுனால அந்த கல்லின் மேல அவருடைய பாதம் வந்து பதிஞ்சிடுத்து. அந்த பாதுகைக்கு நடுவுல ஒரு குழி மாதிரி இருக்கும். அந்த குழியில பாபா பறவைகளுக்கும் நாய்களுக்கும் வந்து தண்ணி வைப்பார். இந்த பாதுகைகள் இப்ப எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீ saibaba கொராலே மந்திர் இருக்கு இல்லையா, அங்க வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. பாயாஜி மற்றும் தாத்தியாவுடைய வீடுகள் பார்த்தோம் அப்படின்னா பக்கத்து பக்கத்துல இருக்கு. அங்க பிக்ஷை எடுத்துட்டு அடுத்ததா நந்திராம் வீட்டுக்கு பாபா போவாரு. இடையில பார்த்தோம் அப்படின்னா தாஜிம் கான் பாபாவுடைய தர்கா இருக்கும். அந்த தர்காக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நந்திராம் வீட்டுக்கு போவாரு அப்படின்னு சொல்லப்படுது. நந்திராம் வீட்டுல பிக்ஷை எடுத்ததுக்கு அப்புறமா பாபா துவாரகாமாய்க்கு வந்துருவாரு. இப்படி பாபா பிக்ஷை எடுக்கும் போது வெறுங்காலோட போய் shirdi மண்ணை புனிதப்படுத்தினாரு.
பிக்ஷை மூலமா கிடைச்ச எல்லா உணவுகளையும் பாபா ஒன்னா கலப்பாரு. கிருஷ்ண பரமாத்மா எப்படி அவருடைய நண்பர்கள் கொண்டு வர உணவை ஒன்னா கலப்பாரோ அத கோபால் காலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாபாவும் செஞ்சாரு. அந்த கலந்த அந்த உணவை என்ன பண்ணுவார் அப்படின்னா, குலம்பா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மண் சட்டியில செஞ்ச பாத்திரம் போல இருக்கும். அதுல வந்து அந்த உணவு வந்து கலந்து வைக்கப்படும். துவாரகாமாயுடைய தரைய சுத்தம் செய்யற அந்த பெண் வந்து தினமும் அதுல இருந்து சில பாக்ரி, அதாவது ரொட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு போவாங்க. பாபா எதுவுமே சொல்ல மாட்டாரு. எல்லா உணவையும் ஒன்னா கலந்து பாபா அதை அவருடைய பக்தர்களுக்கு வந்து பிரசாதமா வழங்கினாரு. சரி, இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பாபா பிக்ஷை எடுக்கிறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது பாபா நாம எல்லோருக்கும் 5 யாகத்தை உதாரணத்தோடு வந்து சொல்லி கொடுக்கிறார். என்ன அப்படின்னா பித்ரு யாகம், தேவ யாகம், ரிஷி யாகம், பூத யாகம், மனுஷ யாகம் இல்ல அதிதி யாகம். இந்த 5 யாகத்தை பத்தி கொஞ்சம் விளக்கத்தோடு தெரிஞ்சுப்போம். முதல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பித்ரு யாகம். பித்ரு யாகம் அப்படின்றது இது முன்னோர்களை நினைவு கூர்தல், இறந்த ஆன்மாக்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கு முறைகளை செய்தல். தேவயாகம் சடங்குகள், வழிபாடுகள் மற்றும் பக்தி மூலம் கடவுளுக்கு பிரார்த்தனைகளை சேர்ந்து தேவயாகம். ரிஷி யாகம் நமக்கு பரம்பரையை கொடுத்த முனிவர்களுக்கும் நமக்கு ஏராளமான சாஸ்திரம், புராண நூல்கள் வழியா நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்த முனிவர்களுக்கு வழங்குறது ரிஷியாகம். அடுத்தது பூத்த யாகம், விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் உணவு கொடுக்கறது பூத்த யாகம். கடைசியா மனுஷ யாகம் இல்ல அதிதி யாகம். இது பார்த்தோம் அப்படின்னா சக மனிதர்களுக்கு உணவு கொடுக்கறது மனுஷ யாகம். பாபா ஒவ்வொரு நாளும் பிக்ஷை எடுத்தாரு. அதன் மூலமா நாம எல்லோருடைய நலனுக்காக பாபா என்ன பண்ணினார் அப்படின்னா பூத்த யாகம் மற்றும் மனுஷ யாகம் செஞ்சாரு. பாபா அடிக்கடி ஷீரடிக்கு வர அவருடைய பக்தர்களை ஜோலியை எடுத்துக்கிட்டு பிக்ஷைக்கு போக சொல்வாரு. நந்திராம் வந்துட்டு ஒரு ஜெயின் மார்வாடி. அவருடைய வீட்டுல பிக்ஷை எடுத்து பாபா ஜாதி மதம் கொஞ்சம் கூட முக்கியம் கிடையாது அப்படின்ற சமத்துவ பார்வையை உணர்த்தினாரு. உணவை கடவுளா பார்க்கணும் அப்படின்னுட்டும் ருசியான உணவுக்கு என்னைக்கும் நாம ஏங்கக்கூடாது அப்படின்றத பாபா நமக்கு உணர்த்தினாரு. வாழ்க்கை நமக்கு இனிப்பையோ இல்ல கசப்பையோ கொடுக்கலாம், அது பாபாவுடைய பிரசாதமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத உணர்த்தினாரு. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏன் பாபா அவர் போன அந்த பிக்ஷை பாதைய இப்போ பிரதட்சிணா அப்பிரதட்சிணா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அப்பிரதட்சிணானா என்ன, எதிர் திசையில சுத்துறது, ஆன்டி கிளாக் வைஸ்ல போறது இல்லையா, அந்த மாதிரி பாபா அப்பிரதட்சிணா செஞ்சாரு. ஏன் அதை பண்ணினார் அப்படின்ற அந்த விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது இப்ப ஸ்ராத்த கர்மா செய்யும் போது நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே எதிர் திசையில பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் பாபாவும் பண்ணாரு. நாம நம்முடைய முன்னோர்களுக்கு உணவு வழங்கணும். அதனால பாபா அவருடைய பக்தர்களாகிய நம்முடைய நலனுக்காக அவர் பிக்ஷை எடுத்து நம்முடைய முன்னோர்களுக்கு வழங்கினாரு. இத வந்து அப்போசனா இல்ல யமகர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம ஒவ்வொரு வருடமும் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தை கொடுக்கணும். ஆனா சில வருடங்களுக்கு அப்புறமா நாம் அதை செய்ய வந்து மறந்து போயிடுறோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றது பாபா உணர்த்திருக்காரு.
பாபா 7 வீடுகளுக்கு பதிலா 5 வீடுகளுக்கு மட்டுமே பிக்ஷை எடுத்தாரு. அவர் மதுக்காரி தத்த பரம்பரையில பின்பற்றின அந்த முறையை பின்பற்றினாரு. 5 வீடு அப்படின்றது 5 பிராணாவை குறிக்குது. அதாவது என்ன அப்படின்னா பிராணா, அபானா, சமானா, வியானா மற்றும் உதானா. பிராணா அப்படின்றது உடலுக்குள்ள உணவை பெறும் முக்கிய சக்திகள். அபானா அப்படின்றது தேவையில்லாததை வெளியேற்றது அபானா. சமானா அப்படின்றது பிராணா கொண்டு வந்ததை ஒருங்கிணைப்பது சமானா. வியானா அப்படின்றது இது ஒரு சுற்றோட்ட அமைப்பு மாதிரி இருக்கும். இது உடலுடைய பல்வேறு பகுதிகளை ஒருங்கிணைக்கப்பட்ட உணவை வந்து எடுத்துட்டு வருது. உதானா அப்படின்றது உடல் உறுப்புகளுடைய செயல்களை கட்டுப்படுத்துறது. இது ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கு. அப்பிரதட்சிணா விவரங்களை பத்தி நம்ம பார்ப்போம். அதாவது எதிர் திசையில சுத்துறது. பாபா எப்படி பிக்ஷை எடுக்கிறதுக்காக எதிர் திசையில சுத்தினாரு அப்படின்னா, அவர் நேரா துவாரகாமாயிலிருந்து போகல. துவாரகாமாயிலிருந்து இடதுபுறமா சாவடியை தாண்டி போனாரா. முதல்ல சகாராம் பாட்டே ஷில்கே வீட்டுக்கு போனாரு. அங்கிருந்து வாமன்ராவ் கோந்த்கர் வீட்டுக்கு போனாரு. அங்கிருந்து கோட்டைகலி அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இருக்கிற சாய் குட்டீர் அப்படின்ற பாயாஜி அப்பா கோட்டை பாட்டேல் வீட்டுக்கு போனாரு. அங்கிருந்து பாயாஜாபாய் வீட்டுக்கு போனாரு. அங்கிருந்து நந்தராம் வீட்டுக்கு, கடைசியா வந்து துவாரகாமாய்க்கு வந்தார். இப்படி பார்த்தோம் அப்படின்னா பாபா கம்ப்ளீட்டா ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன், எதிர் திசையில சுத்தி இருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பிக்ஷா அப்படின்ற அந்த வார்த்தை சமஸ்கிருதத்துல பீக் அப்படின்றது வந்து வந்தது. அதாவது பிக்ஷை எடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். நம்முடைய இந்தியாவில இருக்கிற பாரம்பரியம் என்ன அப்படின்னா, துறவிகள் எந்த விதமான இன்பங்களும் இல்லாம தனிமையான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னுட்டும், பிக்ஷை எடுத்து அதுல கிடைக்கிற உணவையே சாப்பிடணும் அப்படின்னுட்டும், அந்த பிக்ஷையில எதை பெறது அப்படின்னு தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னுட்டும், பிக்ஷையின் மூலமா எது கிடைக்குதோ அதையே அவங்க உண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு வழக்கம் இருக்கு. இப்படி செய்யறதுனால ஒருத்தருடைய அகங்காரத்தை இழக்கிறது போல ஆகும். தத்த சம்பிரதாயத்துல இத ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி, அதாவது தத்த பரம்பரையில இரண்டாவதா அவதரித்தவர் இவரு, இதை பத்தி கனகாப்பூர் மக்கள் கிட்ட உறுதிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ குரு சரித்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஸ்ரீ தத்த குரு அவருடைய பக்தர்கள் கிட்ட தான் என்னைக்கும் மதிய வேளையில கஷேத்திர கனகாப்பூர்ல பிக்ஷை எடுத்து சாப்பிடறதா உறுதி கொடுத்திருக்காரு. மகாராஜ் பிக்ஷை எடுக்கிறதா நம்பப்படுறதுனால கனகாபூருக்கு வருகை தர ஒருத்தொருத்தரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிக்ஷை வந்துட்டு சில பேருக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி 5 வீடுகள்ல இருந்து பிக்ஷை வந்து பிரசாதமா ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ குரு சரித்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. தத்த பரம்பரையில இரண்டாவதா அவதாரமான ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதிய மாதிரி நம்முடைய சத்குரு சாய்பாபா தத்த பரம்பரையில 4வது அவதாரம். அதனால அவரும் தத்த சம்பிரதாயத்துல பின்பற்றி வர அந்த முறைகளை, அதாவது 5 வீடுகள்ல இருந்து பிக்ஷை எடுக்கிறது அப்படின்றத தன்னுடைய மகா சமாதி காலம் வரைக்கும் செஞ்சாரு. இப்படி பாபா அவர் மட்டும் அதை செய்யல, தன்னுடைய பக்தர்களையும் ஷீரடியில இருக்கிற வீடுகள்ல இருந்து பிக்ஷை எடுக்குமாறு சொன்னாரு. பாபாவுடைய மகா பக்தரான ப்ரொஃபசர் திரு ஜி ஜி நார்கே அவர் பாபாவுடைய தரிசனத்துக்காக வந்திருந்தார். அப்போ நல்ல சூட்டு பூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்த அவரை மஹல்சாபதி வீட்டுக்கு போய் வந்து உணவு சாப்பிடும்படி பாபா அனுப்பி வச்சார். இப்படி திரு ப்ரொஃபசர் ஜிஜி நார்கேவை வந்து வழி நடத்தியதன் மூலமா பாபா அவருடைய பக்தர்களுக்கு எந்த விதமான அகங்காரமும் இருக்கக்கூடாது அப்படின்னுட்டும் என்னைக்குமே அடக்கமா இருக்கணும் அப்படின்றத போதித்தாரு. அதே மாதிரி இப்படி பிக்ஷா எடுக்கிறதுனால சாய்பாபா அவருடைய பக்தர்களின் சஞ்சித மற்றும் பிராப்த கர்மாவை போக்கினார் அப்படின்றதும் நம்பப்படுது. பாபா பின்பற்றி நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த முறையை தான் நம்முடைய சாய் மகிமா அன்ன சேவாவினரும் பின்பற்றிட்டு வரோம். அதாவது பித்ருருணா அப்படின்னு சொல்லப்படுற பித்ருக்களுக்கு ஆத்மசாந்தி பூஜை காசி மற்றும் ஷீரடியில செஞ்சுட்டு வரோம். தேவருணா அப்படின்ற கடவுளுக்கு சிறப்பு பூஜைகளை செஞ்சுட்டு வரோம். பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல ரிஷி ருணா அப்படின்னு சொல்லப்படுற முனிவர்கள் மகான்களுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு வரோம். கோசேவா, பைரவர் மற்றும் பூனை போன்ற விலங்குகளுக்கு உணவு வழங்கும் அந்த பூத்த ருணாவும் நம்ம செஞ்சுட்டு வரோம். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் மனுஷ்ய இல்ல அதிதி ருணா, இது எல்லாத்தையும் நம்ம பின்பற்றிட்டு வரோம். இதனால பாபாவுடைய ஆசிர்வாதத்தால நம்முடைய அகங்காரம் அழிஞ்சு நாம தீர்க்க வேண்டிய கடன்கள் தீர்க்கவும் நம்முடைய கர்மா கழிவும் உதவி புரியுது. சரி, இப்போ இதுவரைக்கும் பாபா ஏன் பிக்ஷை எடுத்தாரு, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது முக்கியமான பகுதிக்கு வருவோம். இதுல இருந்து சாய் வேதம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது பாபா திரு ஜிஜி நார்கேவை மால்சாபதி வீட்டுக்கு உணவு சாப்பிடும்படி அனுப்பி வச்சார் இல்லையா? அப்போ மால்சாபதியும் பாபா சொன்ன மாதிரி அவருக்கு உணவு கொடுத்தார். அதே மாதிரி நம்ம கிட்ட பசியோடு வரவங்களுக்கு உணவு கொடுக்கணும், தாகத்துல இருக்கிறவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும், உடையில்லாம இருக்கிறவங்களுக்கு ஆடைகளை கொடுக்கணும். அப்படி செஞ்சா பாபா ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்லையா? பசி நமக்கு எவ்வளவு துன்பத்தை கொடுக்குது, மத்தவங்களுடைய பசி கூட அவ்வளவு கொடுமையானது தானே. அதையும் நம்ம உணரணும் இல்லையா? மத்தவங்களுடைய பசியை குறைக்கிற முயற்சியை கொஞ்சமாவது நம்ம மேற்கொள்ளணும். மண் தட்டுல உயிரினங்களுக்கு வைக்கப்படுற ஒரு கவளம் உணவு பாபாவுக்கு தங்கத்தட்டுல வைக்கிறதுக்கு சமம். யாராவது பண உதவி கேட்டோ, பசியின் காரணமா உணவு கேட்டோ, இல்ல உடைக்காகவோ, இல்ல இருக்க இடம் கேட்டோ நம்ம கிட்ட வரலாம். ருணானுபந்தம் இருந்தாலொழிய ஒருத்தர்கிட்ட மத்தவங்க வரமாட்டாங்க அப்படின்றாரு பாபா. அப்படி யாராவது வந்தா நம்மளால முடிஞ்சா அவங்களுக்கு உதவி பண்ணணும். முடியாத பட்சத்துல என்ன பண்ணணும்? மிருதுவான மொழியில பேசி அனுப்பிடணும். கண்டிப்புடன் பேசி அவங்களுடைய இதயத்துல காயத்தை உண்டு பண்ணக்கூடாது. இது எல்லாமே பாபா சொல்றாரு. அதே மாதிரி நமக்கு யாராவது உணவை கொடுக்கறாங்க அப்படின்னா அது என்ன ஏது அப்படின்னு பார்க்காம அன்னைக்கு பொழுது நமக்கு அது பாபா கொடுத்த பிரசாதம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா அதை ஏத்துக்கணும்.
ஒரு மனிதன் பிறந்தா அவனுக்கு சில கடன்கள் இருக்கு. பித்ருருணா, தேவருணா, ரிஷி ருணா, பூத ருணா, மனுஷ ருணா இல்ல அதிதி ருணா அப்படின்னு சொல்லப்படுற இவங்க எல்லோருக்கும் வந்துட்டு நாம செய்ய வேண்டிய சில கடன்கள் இருக்கு. நம்முடைய பித்ருக்களுக்கு, நாம வணங்குற கடவுளுக்கு, நாம வணங்குற ரிஷிகளுக்கு, விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு மற்றும் மனிதர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடன்களை தீர்க்கணும். இப்படி செய்யறதுனால பாபா நம்முடைய பிராப்த மற்றும் சஞ்சித கர்மாவை போக்குறாரு. முல்ல முள்ளால எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கர்மங்களை கர்மங்களின் மூலமாவே நிர்மூலமாக்கணும். அதுக்கு நம்முடைய குருவானவர் நமக்கு உதவி பண்றார். இதுவரை பாபா பிக்ஷை எடுத்ததோடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? குருமார்கள் நம்முடைய கர்மா கழிய அதுக்கான சில விஷயங்களை சூட்சுமமா செய்யறாங்க. முடிஞ்ச அளவுல அதனுடைய அர்த்தத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தார் மாதிரி நடந்துக்கணும். அவருடைய மகாபக்தர்கள் பாபாவுடைய சொல்படி கேட்டு நடந்தாங்க. இதனால மகாபக்தர்கள் அகங்காரம் அற்றவர்களாகவும் மிகுந்த அடக்க குணத்தோட இருந்தாங்க. நாமும் நம்மால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, கடன்களை செய்வோம். அது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையோ, சக மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய அன்னமோ, நீரோ, உடையோ எதுவா இருந்தாலும் சரி. இப்படி ஸ்ரீ குரு சரித்திரத்துல சொன்னபடி அன்னம் பிறருக்கு கொடுக்கறதோ இல்ல அன்னம் பெறதோ ரெண்டுமே ரொம்ப ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும். அந்த புண்ணிய காரியத்தை செஞ்சு நம்முடைய கர்மா கழிய தத்த பரம்பரையில் அவதரித்த ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி மற்றும் நம்முடைய பாபா சொல்லி கொடுத்த அந்த பாதையில போய் நல்ல பலன்களை பெற்று நாமும் சரி நம்முடைய சந்ததியினரும் நலமா வாழ வழி செய்வோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஷீரடிநாத சத்குரு ஸ்ரீ சாய் பாபா கி ஜெய். சத்குரு ஸ்ரீ சாய்நாதன் அருள் பெற்று விளங்கும் சாய் மகிமாவின் சேவை பசிப்பினி தீர்க்கும். shirdi சாய் மகிமா அன்ன சேவையில் மனம் பொருள் தருகையில் ரோகங்கள் நீங்கும். இறைவனுக்கு செய்யும் சேவையில் முழு முதலும் அன்னதானம். புனித சேவையை மிகையாய் செய்யும் சாய் மகிமா அன்ன சேவா. பித்ரு பூஜைகள் தேங்காய் பிரார்த்தனை செய்யும் shirdi சாய் மகிமா. பிரார்த்தனைகள் நிறைவேறிட வேண்டி தேங்காய் கொண்டு பூஜிப்போம். அது ஷிரடிநாதனின் துணியில் சேர்க்க கர்ம வினைகளை அழித்திடுவோம். சாய் மகிமா.